வணக்கம். இன்றைய தினம் விபூதி அணியும் முறையை திருச்சதகப் பாடல் கூறுவதை நாம் தெரிந்து கொள்வோம். பத்தியோடு சிவசிவா என்று திருநீற்றை பரிந்து கையால் எடுத்து பாரில் விழாதபடி அண்ணாந்து செவியோடு பருத்த புயமீதில் ஒழுக நித்தமும் மூவிரலால் நெற்றியில் அழுந்தலுற நினைவாய் தரிப்பவர்க்கு நீடுவினை அணுகாது தேக பரிசுத்தமாம் நீங்காமல் நிமலனங்கே சித்தியோடு நித்தம் விளையாடுவான் முகத்திலே தாண்டவம் செய்யும் திருசஞ்சலம் வராது பரகதி உதவும் இவரையே சத்தியம் சிவம் எனலாம். மத்தினிய மேரு என வைத்து அமுதினை கடையும் மால் மருகனான முருகா, மயிலேறி விளையாடும் குகனே, புல்வயல் நீடு மலைமேவு குமரேசனே என்று திருச்சதக பாடத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்.